சிவகிரி LIC Zakir Hussain அவர்களின் நல்லாசியுடன் இளங்கோ தெருவில் சிறப்பாக செயல்பட்டு வரும் நயம் ஜுவல்லரியின் மாபெரும் நகை கண்காட்சி.
சிவகிரியில் வீற்றிருக்கக்கூடிய கூடலூர் மாரியம்மன் தெய்வங்க நம்ம சமயபுரத்து அம்மனுக்கு இணையானதாகவும் 300 ஆண்டு காலம் பழமையானதாகவும் அந்த கோயிலினுடைய பரம்பரை அர்ச்சகர்கள் வாயிலாக நமக்கு தெரிய வந்ததுங்க. அந்த அடிப்படையில் அதனுடைய பரம்பரை அர்ச்சகரை நாம் நேரில் சந்தித்து சிவகிரி நியூஸிற்காக நாம் தொகுத்து இங்கே வழங்கியுள்ளோம். அனைவரும் செவிமடுக்க அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். சிவகிரி நியூஸிற்காக கே. முருகபூபதி.
சிவகிரி நியூஸ் வாட்ஸ்அப்பில் கிடைக்க வேண்டுமா? அமைப்பாளர் திரு கே. முருகபூபதி அவர்களின் 9486393197 என்ற எண்ணிற்கு நியூஸ் என வாட்ஸ்அப் அனுப்புங்கள்.
ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே, ஞாபகம் வருதே.
நான் பிறந்த வளர்ந்தது எல்லாமே சிவகிரி தானுங்க.
சரிங்க.
இப்போ நான் ஈரோட்டில் வந்து ஒரு 25 வருஷம் ஆயிடுச்சுங்க.
சரி சரி.
திருவிழா காலத்தில் வந்து நான் போய் ஒரு 10 நாளைக்கு இருந்து அந்த பூஜை பண்ணி அந்த பூவோடு எல்லாம் எடுத்து ஆடிட்டு வந்துடுவேன். நான் பாட்டு வந்துடுவேன்.
சரி சரி சரி.
மற்றபடியெல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம தம்பி பசங்க தான் வந்து அதை வேலை பார்ப்பாங்க.
சரிங்க.
நான் அந்த விழா காலங்களை மட்டும் நான் போய் பூஜை பண்ணிட்டு நான் பாட்டு வந்துடுவேனுங்க.
சரிங்க சார்.
அது ஆத்தா வந்து எனக்கு அந்த பணி எனக்கு செய்ய கொடுத்துருக்கிறா.
சரி, உங்கள் பேர் முகவரி முழுசா சொல்லுங்க.
அதுக்கு வந்து நான் என் பேர் வந்து நாகராஜன்.
சரிங்க.
என் பேர் நாகராஜுங்க.
ஆ.
எனக்கு பையன் ஒன்று பொண்ணு ஒன்று இருக்காப்பிள்ளைங்க.
சரிங்க.
என்னுடைய சன்னு வந்து சென்னை மாநகராட்சியில் ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாரு.
சந்தோஷம்.
என் பொண்ணு வந்து வெள்ளக்கோயிலுக்கு கொடுத்துருக்குறேங்க.
சரி சரி.
அது எனக்கு பேரன் ஒன்று இருக்கிறானுங்க.
ம்.
என் வீட்டுக்காரி வந்து வெள்ளாங்கோயில்.
ஓ.
வெள்ளாங்கோயிலில் நான் கட்டுனது வந்து வெள்ளாங்கோயில், மாமனார் ஊர் வெள்ளாங்கோவில்.
சரிங்க.
இப்போ அம்மா வந்து சிவகிரியில் இருக்கிறாங்க, அப்பா இல்லை.
சரி. ஓ.
நான் வந்து எங்கள் தலைமுறையில் வந்து நான் தான் மூத்தவன்.
சூப்பர். ஆ.
அதாவது கணக்கு பார்த்தோம்னா எங்கள் அப்பாவுடைய அப்பா அப்பா எங்கள் அப்பாவுடைய அப்பா, அதாவது பார்த்தீங்கன்னா குழந்தைவேல் முதலியார் ஃபஸ்ட்டு, ரெண்டாவது வந்து அவருடைய வழியில் வந்தவங்க நாச்சிமுத்து முதலியார் பெரிய அப்பாரு, எங்கள் அப்பாவுக்கு மூத்தவர்.
ம். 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 சரிங்க. ஆ. ம் ம். ம்.
ரெண்டாவது எங்கள் அப்பாரு, மூணாவது வந்து அர்த்தநாரி முதலியார்னு ஒருத்தர், நாலாவது வந்து கிருஷ்ணசாமி முதலியார்னு ஒருத்தர்.
ம். சரி. சரிங்க.
அதாவது எங்கள் அப்பாவுடைய அப்பாருக்கு வந்து 4 பேருங்க.
ஆ.
அந்த 4 பேரும் சேர்ந்து தான் ஒரு பங்காளியாக இருந்து 4 பேர் வந்து ஆளுக்கு ஒரு முறையை வந்து நாங்கள் வந்து பூஜை பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம். கூடலூர் மாரியம்மனுக்கு பூஜை பண்றீங்க.
கூடலூர் மாரியம்மனுக்கு வந்து நாங்கள் பூஜை பண்ணிட்டு இருக்கிறோங்க.
ம். சரி, சரி.
ஆளுக்கு ஒரு வருஷமா நாங்கள் பண்ணிட்டு இருக்கிறோங்க.
சரி, சரி.
அதாவது இது கணக்கு பார்த்தா நாங்கள் இது வந்து கேரளாவிலிருந்து ஒரு நம்பூதிரி கூட்டி வந்து காட்டினா அவர் சொன்னார், இந்த சாமி வந்து சதாரி சரி இதோட வயது வந்து 300 வருஷத்துக்கு கடந்துருச்சுங்க அப்படின்ட்டு இருக்கிறாருங்க.
ம். அடேங்கப்பா!
300 வருஷத்துக்கு கடந்துருச்சுங்க.
ம்.
இது வந்து அந்த காலத்திலேயே இது வந்து அதாவது வெள்ளி கிணத்துல தான் நெய்வேத்தியம் பண்ணினது. இது வெள்ளி கிணத்துல தான் நெய்வேத்தியம் பண்ணினது.
வெள்ளி கிண்ணத்துல.
இது அந்த அளவுக்கு இருக்குது.
அந்த அளவுக்கு செல்வாக்கான சாமி.
இது சமயபுரத்துக்கு ஈக்குவலா இருக்குது.
ம்.
இது சக்தி இருக்குது.
சரி. அடேங்கப்பா!
எல்லா பக்கம் வந்து சாமி எல்லாம் அமர்ந்துதான் இருக்கு அம்மனாவே.
ஆ.
ஆனா இவர் வந்து சாமி எல்லா பக்கம் வந்து கீழே உட்கார்ந்துதான் இருக்கு.
ஆ.
இவர் இங்க பாத்தீங்கன்னா நின்றுட்டு இருக்குது.
ஆ.
எப்பவுமே நின்றுட்டு இருக்கிற சக்தி பாத்தீங்கன்னா ரொம்ப பயங்கரமா இருக்கு.
ஆக்ரோஷம்.
ஆமா. ரெண்டாவது பாத்தீங்கன்னா உற்சவரும் அதே மாதிரிதான் இருக்கிறாரு, மூலவரும் அதே மாதிரிதான் இருக்கிறாரு.
ம். ம்.
கொஞ்சம் கூட வந்து மாற்றமே கிடையாது இது.
ம். ஆ.
அதனால நீங்க வந்து நாங்க உற்சவரை மாத்திரலாங்க, ரொம்ப இதா இருக்குது அப்படின்னா அவங்க எல்லாம் எல்லா சகதி எல்லாம் வந்து பார்த்துட்டு தயவு செய்து எதுவும் பண்ணிடாதீங்க, இதோட அமைப்பு வந்து ரெண்டு பேர்த்த அமைப்பு வந்து ஒரே மாதிரி இருக்குது, வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாங்க.
சரிங்க. ஆ. ஆ. ஆ.
நீங்களே வந்து பாருங்க, ரெண்டு பேர்த்தோட அமைப்பு வந்து ஒரே மாதிரி தான் இருக்கு, கொஞ்சம் கூட மாற்றமே இருக்காது, ஒரு துளி மாற்றம் இருக்காதுங்க.
ஓ! அப்படியா? ஆ. ஆ.
அந்த மாதிரி ஒரு எங்களுடைய இதுங்க தெய்வம்.
சரி, சரி, சரி.
அப்புறம் அவரு பார்த்து கணக்கு பார்த்தா அப்பாவுடைய அப்பா ஒன்று ஒன்று, எங்க அப்பா ஒன்று 2, எங்க அப்பா ஒன்று 3, நான் ஒன்று 4, என் பையன் ஒன்று.
ம். ஆ. ஆ.
இது வந்து எங்க 5வது தலைமுறை எங்க சாமி பார்க்குதுங்க.
அடேங்கப்பா! ஆ.
5வது தலைமுறையை எங்க சாமி பார்க்குதுங்க.
சரி, சரி, சரி.
இதை வந்து நாங்கள் வந்து ஒரு சாமியாக நாங்கள் பார்க்கலைங்க, எங்கள் வீட்டு ஒரு பிள்ளையா தான் பார்த்துட்டு இருக்கிறோம்.
ம். ம். கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ.
இதனுடைய இதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு நிறையா விளையாட்டெல்லாம் நிறைய காட்டியிருக்கிறாளுங்க.
ஆ. சொல்லுங்களேன்.
அதெல்லாம் வந்துங்க நம்ம வந்து அவ எதுல சொல்றேன்னே எனக்கே தெரியலைங்க.
ம்.
அந்த அளவுக்கெல்லாம் நானே பார்த்துருக்கிறேங்க.
ம்.
நானும் பூஜை பண்ணிட்டு இருக்கும் போது நானே நிறையா விளையாட்டு பார்த்துருக்கிறேன்.
ம். ஆ.
அந்த மாதிரி எல்லாம் நிறையா வருவான், அவன் வாட்டு வருவான், அவன் வாட்டு போவான்.
ம். ம்.
அந்த மாதிரி எல்லாம் இருக்குதுங்க இதுல எல்லாம்.
ஓ! ஓ!
உதாரணத்துக்குங்க ஒரு 8-9 வருஷ காலத்துக்கு முன்னாடிங்க நம்ம கவுண்டர் இல்லைங்க, இங்க மாரப்ப மரத்துல அது என்ன மாட்டுக்கு என்ன மாறி என்ன சொல்லுவாங்க சார், கோமாரிங்களா என்ன நோயின்னு சொல்லுவாங்க?
சரிங்க. கோமாரி நோய். கோமாரி கோமாரி நோய்.
கோமா. அது வந்து தாக்கிருச்சுங்க. தாக்கி ஒரு மாடு இறந்துருச்சுங்க.
அதான்.
ஆ.
அப்புறம் வந்து அவர் வந்து இங்க இருக்கும்போது ஒரு குழந்தை வடிவில் போய், நீ எதுக்கு இந்த மாதிரி இருக்கிற, நீ வந்து இங்க வா அப்படின்னு சொல்லியிருக்காப்பிள்ளைங்க.
ம். ம்.
அவர் நேராக இங்கே வந்திருக்கும் போது எங்கள் அம்மா தான் கோயிலுக்கு வந்திருந்தாங்க.
சரி, சரி.
அப்புறம் அம்மா இந்த மாதிரிம்மா மாட்டுக்கு இப்படி இருக்குதுன்னு ஒரு குழந்தை ரூபத்தில் எனக்கு வந்து சொல்லுச்சுமா அப்படின்னாப்பா.
ஆ. ம்.
சரி இருப்பா நான் வாரேன் அப்படின்ட்டு தீர்த்தமும் விபூதியும் கொண்டாந்து கொடுத்து வேப்பந்தலை அரைச்சு கொண்டே கொடு சரியாயிருன்னா அப்படிங்க கொண்டே கொடுத்தாங்க.
ம். அடேங்கப்பா! ம்.
அதிலிருந்து அது வந்து அந்த நோயிலிருந்து தாக்காம நல்லாயிட்டுதுங்க.
ம். அடேங்கப்பா! ஆ.
அதிலிருந்து அவர் வந்து 8 வருஷ காலம், 8-9 வருஷ காலமா அந்த பொங்கல் அன்னைக்கு அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க.
ம். அடடடடா! ஆ, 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 ஆ.
கரெக்டாக கேட்டு அவர் வந்து அன்னதானம் பண்ணிட்டு இருக்கிறாருங்க.
ஆ.
அப்புறம் அது இல்லாமல் இன்னொருத்தருக்கு வந்துங்க அம்மை போட்டுருச்சு, பேரனுக்கு அம்மை போட்டுருச்சுங்க.
ம். சரி, சரி, சரி.
அவர் பண்ணாரி சமயபுரமெல்லாம் போய் இருந்து பார்த்துட்டு வந்தார். அம்மா இறங்கவே இல்லைங்க.
ஆ.
அதே குழந்தை ரூபத்தில் தான் அவர் வீட்டுக்கு போய் நான் இங்கே இருக்கிறேன், நீ இங்கே வா அப்படின்னு அவங்க வர சொல்லி அதே மாதிரி வந்து சொன்னாங்க.
சரிங்க, சரிங்க. ம். ஆ. ம்.
அம்மா அம்மையே இறங்க மாட்டேங்குது, நானும் எல்லா பக்கம் பண்ணாரி சமயபுரமெல்லாம் போயிட்டு வந்துட்டேன் அப்படின்னாங்க.
சரி. ஆ. ஆ. சரி.
ஒன்றும் வேண்டாப்பா, 3 நாளைக்கு வந்து தண்ணி ஊற்று, நான் 3 நாளைக்கு கொடுக்குறேன்னு சொன்னாங்க.
ஆ. ம்.
அங்கே 3 நாளில் அம்மா இறக்கி விட்டு கொடுத்ததுங்க.
ஆ.
அந்த அளவுக்கு இது வந்து சக்தி இருக்குதுங்க. நிறையா இருக்கு, சொல்லிக்கிட்டே இருக்கலாங்க.
அது சரி, அது.
அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த ஞாயிற்று வியாழக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா சேத்தாண்டி வேஷம்னு சொல்லுவாங்க.
ஆமா, ஆமா, ஆமா. அத பத்தி சொல்லுங்க.
அது ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க.
இப்ப அது ஆரம்பிச்சு காலங்காலமா இருக்குங்களா அது? காலங்காலமா நடக்குதா?
ஆமா, காலங்காலமா 90 வந்துட்டு இருக்குங்க. இது வந்துங்க ஒரு சொல்லப்போனா ஒரு ஒரு மருந்துன்னு சொல்லலாங்க.
ஆ. ஆ.
மருந்துன்னு நம்ம சொல்லலாங்க.
அது சரி, அது சரி. ஆ.
அது வந்து ஒரு மருந்துன்னு வச்சுக்கோங்களேன்.
ம்.
அது சேத்து வேஷங்கிறது ஒரு மருந்துன்னு வச்சுக்கோங்களேன். உடம்புல வந்து பூசினோம்னாவே நம்ம உடம்புல எந்த விதமான தொந்தரவுகள் இருந்தாலும் சரியாயிருங்க.
ஆ, ஆ.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஒரு நம்ம உடம்புல ஏதாவது உபாதைகள் இருந்து கை கால் இந்த மாதிரி பிரச்சனையாக இருக்குது அப்படின்னா உருவம் வாங்கி கொண்டாந்து வைப்பாங்க.
ம். ஆ.
அந்த உருவத்தில் சரியாயிருங்க. சில பேர் அந்த உப்பு கொண்டாந்து போடுவாங்க, அது நல்லா கரைஞ்சு போயிருங்க.
ஆ.
அதாவது மனக்கவலை தீர்க்கிறவ தான் மாரியம்மா.
அடேங்கப்பா! ஆ.
என்னுடைய எல்லாருடைய மனக்கவலையும் தீர்க்கிறவ மாரியம்மாங்க.
ஆ.
சொல்லப்போனால் நம்ம மாவட்டம் இல்லாமல் பக்கத்தா அண்டை மாவட்டம் அது திண்டுக்கல், திருவண்ணாமலையில இருந்தெல்லாம் வர்றாங்க.
ம்.
இந்த விசேஷ காலத்தில் வந்து கலந்துக்கிட்டு போயிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க, சரிங்க.
நல்லா ஒரு இதுதாங்க. அது நாம் சொல்கிறத விடங்க மக்களை வந்து தாயை பற்றி நல்லா தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. ஆ, ஆ, ஆ.
ஆமாங்க, நாம் போனால் நம்ம தெரிஞ்சு வச்சிருக்க நிறைய பேர் தெரிஞ்சு வச்சிருக்கிறாங்க.
ம். ம். இப்ப இந்த சேத்தாண்டி வேஷங்கிறதுக்கு எப்படி அது ரோட்ல தண்ணி வந்து அந்த சேத்தைய அள்ளி பூசிக்கிறதா?
நான் கேட்டதுங்களுக்கு
இல்ல வேற சேறு தருவீங்களா?
இது அதாவது இப்போ எல்லாமே வந்துங்க நாகரிகங்கிற முதல்ல எல்லாம் அவங்க அவங்க மஞ்சள் கலர் பொடி தூவிக்கிட்டு வந்துட்டு இருக்கிறாங்க.
சரிங்க, சரிங்க.
அப்பெல்லாம் பார்த்தீங்கன்னா கீழே தண்ணி ஊற்றுனா சேரா இருக்கு பார்த்தீங்களா, அதை அள்ளித்தான் பூசுவாங்க.
அத அள்ளி பூசிக்கிறது. ஆ. அதான் நல்லது.
ஆமாங்க, அதை அள்ளித்தான் பூசுவாங்க.
ஆ. ஆ.
உடம்புல வந்து அந்த கறி இருக்கு, அந்த கறி துண்டில் வந்து விதவிதமான ஒரு ஒரு இதை போடுவாங்க எல்லாமே.
முதுகுல வரைஞ்சு விட்டுருவாங்க.
முதுகுல மேஞ்சல கை காலெல்லாம் விதவிதமா ஒரு வேஷம் போட்டு வருவாங்க, சேத்து எடுத்து பூசுவாங்க.
நம்ம நம்ம ஓவியர் ரணதி வந்து எல்லா குழந்தையும் முதுகுலையும் வரைஞ்சு விடுவார்.
ஆமாங்க. இதை இப்போ நவீன காலத்துல எல்லாமே கோலப்பொடி எடுத்து மஞ்சள் பொடி போட்டு எல்லாம் கலர் பொடி போட்டு எல்லாம் வருதுங்க.
ஆ. ஆ, ஆ.
ஆனா உண்மையான மருந்து வந்து அந்த சேறு தாங்க உண்மையான மருந்து.
ஆ, ஆ, ஆ. அதான்.
அது வந்து தெரியறதில்ல. நாம சரி மக்கள் வந்து எப்படியோ ஒண்ணு ஆத்தாளுக்கு எப்படியோ ஒண்ணு வந்தா சரின்ட்டு நாங்க இருக்கிற அவ்வளவுதாங்க.
கண்டிப்பா, கண்டிப்பா. பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
ரெண்டாவது பார்த்தீங்கன்னா அந்த நைட்டு ஒரு வியாழக்கிழமை ஒரு பூவோட்டு பூசை இருக்குங்க.
சரிங்க.
மதியத்துல வந்து ஒரு மாவிளக்கு பூசைக்கு முன்னாடி பெரும் பூசை ஒன்று இருக்குங்க, ரொம்ப சிறப்பு வாய்ந்ததுங்க.
ஆ. ஓஹோ! ஆ, ஆ, ஆ.
அப்புறம் பார்த்தீங்கன்னா குழந்தை இல்லாதவங்களுக்கு வந்து குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்குதுங்க.
அதை பத்தி சொல்லுங்க. ஏன்னா இப்ப எல்லா இடங்களையும் நிறைய அந்த மாதிரி கருத்தரித்தல் மையங்கள் வந்துருச்சு.
ஆமா, இது வந்துங்க அந்த குழந்தை இல்லாதவங்களுக்கு அந்த ஃபர்ஸ்ட் வந்துங்க நம்ம என்னன்னு சொல்றோம்னா நம்ம தைப்பூசணி அன்னதானத்துக்கு கொடுத்துட்டு இருப்போங்க.
சரி, சரி.
அப்ப வந்து சில பேர்த்து வந்து அந்த 5 படப்பு போடுவாங்க, சாமிக்கு 5 படப்பு போடுவாங்க.
ம்.
அப்ப 5 குழந்தைகளை தான் உட்கார வைப்போம், பெரியவங்களெல்லாம் உட்கார வைக்க மாட்டாங்க, 5 குழந்தைகளை தான் உட்கார வைப்பாங்க.
சூப்பர். ஆ. ஆ.
அந்த குழந்தைகிட்ட வந்துங்க அவங்க வந்து மடிப்பிச்சை வாங்கிட்டு போனாங்க.
ம். சரி, சரி, சரி. ஆ.
அவங்களுக்கெல்லாம் குழந்தை பாக்கியத்தை கொடுத்துருக்குதுங்க.
அடாடாடா! ஆ, ஆ.
அது நடந்துட்டு இருந்ததுங்க.
ஆ.
இப்ப கொஞ்சம் வருஷமா அந்த இது அன்னதானம் நடக்குதுங்க. ஆனா அந்த மாதிரி கொஞ்சம் நிகழ்ச்சியெல்லாம் இப்ப இல்லாத போச்சுன்னு வச்சுக்கலாம்.
ம்.
அதெல்லாம் பசங்கெல்லாம் இருந்தாங்க.
ஆ.
கூடலூர் மாரியம்மன் நற்பணி மன்றம்னு ஒரு மன்றம் எங்களுக்கு இருந்ததுங்க.
ஆ.
அதெல்லாம் நாங்கள் அப்பெல்லாம் செஞ்சோங்க. இப்பெல்லாம் பசங்க எல்லாமே வேலையினுடைய சுமையெல்லாம் எல்லாமே போயிட்டாங்க, சில பேர் காலமாயிட்டாங்க.
ம். சரி, சரி.
அதனால வந்து அந்த தற்காலிகமா அது வந்து இல்லைங்க.
சரி, சரி.
ஆனா வந்து எல்லாமே வந்து கூட்டிட்டு போறாங்க. அவங்க குறை எல்லாமே தீர்த்து வச்சுட்டு இருக்குதுங்க.
சந்தோஷம், சந்தோஷம். ஆ.
நல்லா ஒரு எங்க போனாலும் வந்தாலுங்க அந்த வியாழக்கிழமை எல்லாரும் வந்துருவாங்க, வந்து சாமி கும்பிட்டு தான் போவாங்க.
அதான், அதான். ஒவ்வொரு
இது வந்து ஜாதி மதத்துக்கு அப்பாற்பட்ட சாமிங்க இது.
ம். ஜாதி, மதம், சமுதாயம் எந்த எதுவும் இல்லை.
ஆமா, இது எதுவுமே கிடையாதுங்க. இது வந்து அந்த அன்னைக்கு பாத்தீங்கன்னா கிறிஸ்டின் உள்ள வருவாருங்க, முஸ்லீம் உள்ள வருவாருங்க.
ம்.
அந்த பொங்கல் அன்னைக்கு கும்பிட்டு போக வருவாருங்க, சாமி கும்பிட வருவாங்க.
ம். யாரும் உள்ள வர தடை இல்லை.
ஆமா ஆமாங்க, ஆமா.
யாரும் உள்ள வர தடை இல்லை, தடை இல்லை.
அந்த ஒரு நாள் மட்டும்தான் உள்ள வருவாங்க, மற்ற நாளெல்லாம் வரமாட்டாங்க.
புரியுது, புரியுது. ஆ.
அந்த ஒரு நாள் மட்டும் வந்து சாமி கும்பிட்டு போவாங்க.
எல்லா தரப்பு மக்களும் வரலாம்.
எல்லா தரப்பு மக்களும் வருவாங்க, இவங்க தான் கிடையாதுங்க.
ம்.
இது வந்து எங்க சில பக்கமெல்லாம் அந்த சில கட்டுப்பாடு இருக்கு. ஆனா எங்க சாமிக்கு வந்து கட்டுப்பாடு எல்லாம் நானே எல்லாம் நீங்க தான் அப்படிங்கிறத எல்லாருமே எங்க சாமிகிட்ட வந்து வர்றாங்க.
அதான் உங்களுக்கு மாவிளக்கன்னா எக்கச்சக்கமா வருமே.
எல்லாம் ஆமாங்க, எல்லாரும் ஒண்ணு. அதாவது வந்து அந்த வேற்றுமைங்கிறது கிடையாதுங்க, எல்லாமே ஒற்றுமை, எல்லாரும் ஒண்ணு அப்படின்னு எங்க சாமி இருக்குதுங்க.
ம். ம். கண்டிப்பா. ம். பெரிய விஷயம், பெரிய விஷயம்.
அது ஒரு இதுதாங்க. அந்த பொங்கல் அன்னைக்கு எல்லாருமே வருவாங்க, எல்லாருமே சாமி கும்பிடுவாங்க.
ம், ம், கண்டிப்பா கண்டிப்பா.
அது நல்ல ஒரு விசேஷங்க. அப்புறம் சாயங்காலம் பூவோட்ட பூசை ஒன்று இருக்குங்க.
சரிங்க சரிங்க.
அது ரொம்ப பிரசித்தி பெற்றதுங்க.
ஆ ஆ ஆ.
அப்புறம் அந்த பூ ஓட்ட பூசையில வந்து அந்த விழுந்து அந்த இதெல்லாம் பண்ணிட்டு அந்த பூஜை பண்ணிட்டு கொண்டு போய் கீழே கொண்டு போய் கொட்டுவா. அது மருந்தா எடுத்துட்டு போவாங்க.
ஓ அப்படியா? ஆ.
அப்புறம் ஆமாம், டெய்லி வந்து பூவோடு எடுத்து ஆடி மட்டும் காலையில் வருவாங்க, எல்லாரும் வருவாங்க.
சரிங்க.
எனக்கு அந்த பூவோட்டில இருந்து அந்த விபூதி எடுத்து கொடுங்கன்னு கேட்பாங்க.
ஆ.
அது ஒரு மருந்தா கொண்டு போய் பயன்படுத்துவாங்க அதை.
இப்போ பூவோடுங்கிறது அக்கனி சட்டிங்களா?
பூவோடுங்க அக்னி சட்டி வேறுங்கிறது, பூவோடுங்கிறது வேறங்க.
சரி, அது எங்கேருந்து ஆரம்பிச்சு எப்படி ஊர்வலமாக வருவீங்களா? எப்படி அது?
ஊர்வலமெல்லாம் ஊர்வலமும் கிடையாதுங்க.
ஆ.
ஞாயிற்றுக்கிழமை சாயங்காலம் கம்பம் போட்ட பிறகு பூவோடு வைப்பாங்க.
சரிங்க.
பூவோடு எடுத்து கோயிலை சுற்றி ஆடி வருவோம்.
ஆ, பூசாரி ஆடி வருவார்.
ஆமாம், அது நான் ஆடுறேன்னு வச்சுக்கோங்களேன்.
புரியுது புரியுது. ஆ ஆ ஆ.
அதாவது எங்கள் அப்பா செஞ்சது இல்லை, எங்கள் சித்தப்பா எங்கள் பெரியப்பா செஞ்சார்.
ம் ம்.
எங்கள் பெரியப்பாவுக்கு பிறகு சித்தப்பா வந்தார். அவருக்கு பிறகு நான் வந்திருக்கிறேங்க.
சூப்பர். ஆ.
இப்போ எனக்கு பிறகு என்னுடைய தம்பி தம்பி பசங்க வராங்க, அவ்வளோதானுங்க.
ரொம்ப சந்தோஷம். இப்போ அந்த பூவோடு சுற்றி வந்து அந்த பூஜை நடக்குமா?
எனக்கு
அது பூவோடு சுற்றி வந்து பூஜை நடக்கும்.
என்னங்க? ஆமாம், பூஜை பண்ணிட்டுங்க பூவோடு எடுத்து ஆடுவோங்க.
ஆ.
ஆடிட்டு கோயில் சுற்றி வந்துட்டு மறுபடியும் அந்த பூவோட எடுத்து கம்பத்தில் வச்சுருவோம்.
சரிங்க.
விடிக்காலையில் ஒரு 5 மணிக்கு எந்திரிச்சு குளிச்சுட்டு மறுபடியும் பூவோட எடுத்து சுற்றி வந்துட்டு உள்ளுக்குள்ள கொண்டு போய் வச்சுட்டு உள்ள கும்பம் இருக்குது, அந்த கும்பத்தை கொண்டாந்து கம்பத்து மேலே வச்சுருவோங்க.
ஆ ஆ.
அப்போல்லாம் இந்த கம்பத்துக்கு தண்ணி ஊற்றிட்டு வரும்போது மக்கள் வந்து அந்த பூவோடனுடைய விபூதி கொடுக்க கேட்பாங்க, சாம்பலை கொடுன்னு கேட்பாங்க.
சரிங்க சரிங்க. அதான்.
அதெல்லாம் நாங்கள் ஒரு மருந்தாக நாங்கள் கொடுக்குறோன்னு வச்சுக்கோங்களேன்.
ம். பெரிய விஷயம் பெரிய விஷயம்.
ஆனால் கேட்ட வரத்தை கேட்குற கொடுக்குறாப்பிள்ளைங்க.
ம். அவ்வளோ சக்தி வாய்ந்த சாமி.
அவ்வளோ சக்தி வாய்ந்ததுங்க.
அப்புறம் இதுக்கு நாளுக்கு நாள் வந்து வருஷம் ஒவ்வொரு வருஷம் பார்த்தீங்கன்னா கூட்டம் அதிகமாகிட்டே இருக்குது.
எப்போ நாளுக்கு நாள் அதிகம்தான் ஆகுதுங்க, குறையில்லைங்க. இது வரைக்கும் குறையதே கிடையாதுங்க.
ஆ
நாளுக்கு நாள் அதிகம்தான் போயிட்டு இருக்குதுங்க. மக்கள் வந்து நாங்கள் போகாத குறை ஒன்று தானுங்க.
ஆ.
ஆனால் மக்களாகவே தானாக தேடி வந்து எல்லாமே கொடுத்துட்டு தான் போகிறாங்க.
அதை நீங்கள் பரம்பரை பூசாரிகள் எல்லாமே வந்து பயபக்தியோட எல்லாம் பண்றதுனால மக்களுக்கு நம்பிக்கையா இருக்குது.
ஸ்பான்சர் இருக்குங்க. ஆமாங்க, ஆமாங்க, ஆமாம், எல்லாமே ஆமாங்க, எல்லாமே நாங்கள் செய்கிறோம் நீங்கள் செய்கிறோன்ட்டு எல்லாம் இருக்குதுங்க.
ஆத்தாளுடைய சக்தி எல்லாத்துக்கும் தெரியுது. ம். கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ சரிங்க.
சரிங்க. வேற?
ஆனால் ஆனால் நல்ல ஒரு அருமையான இது.
ஆ சொல்லுங்க.
வாங்க, நீங்கள் வந்து சிவகிரி தாங்க.
சிவில் தான் சிவில் தான்.
அப்போ உங்களுக்கு தெரியுமே, தெரியாத எதுவும் இருக்காதே.
தெரியாம இருக்காது, மக்களுக்கு சொல்றதே தான்.
அதாங்க ரொம்ப ஒரு இதுதாங்க, நல்ல ஒரு விசேஷமா இருக்குங்க.
ம் ம்.
அதாவது பொங்கல்னு எடுத்துக்கிட்டாவே நம்ம மாரியம்மன் தானுங்க.
ஆ.
மேற்கே அதாவது சொல்லப்போனால் இச்சாசக்தி, கிரியாசக்தி, ஞானசக்தின்னு சொல்லுவாங்க.
சரிங்க.
மேற்கே எல்லா மகாளியம்மனா உட்காந்துருக்கிறா.
ம்
நடுநிதில் நம்ம மாரியம்மனா கூடலூர் மாரியம்மனா உட்காந்துருக்கிறா.
ம்.
கிழக்க காமாட்சியம்மனா உட்காந்துருக்கிறா.
ஆ.
இந்த 3 முப்பெரும் தேவியா உட்காந்துருக்கிறா சிவகிரியில.
கண்டிப்பா கண்டிப்பா.
நீங்க நல்லா இருக்கணும், நாடு முன்னேற.